All pass channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோம்னா ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டிருக்காங்க. கல்வியாண்டுக்கான 2025-26ஆம் ஆண்டுக்கான வேலை நாட்கள் பற்றி வெளியிட்டிருக்காங்க. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காமலும் இருக்கலாம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ் பார்த்தோம்னா 210 நாட்கள் வந்து வேலை நாட்கள் இந்த ஆண்டினுடைய பள்ளி வேலை நாட்கள். விடுமுறை நாட்கள் பார்த்தீங்கன்னா 155 நாட்கள், மொத்தம் 365 நாட்கள். இதில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஸ்கூல் லீவு. அதில் யாருமே கவலைப்பட வேணாம். செகண்ட் சாட்டர்டே தான் இல்லை, ஃபஸ்ட்டு சாட்டர்டே, ஃபோர்த்து சாட்டர்டே எல்லாமே உங்களுக்கு லீவு தான். இந்த வீக், அதாவது இந்த இயர் ஃபுல்லாகவே சாட்டர்டே லீவு. சப்போஸ் எப்பயாவது ரெய்னி ஹாலிடே விட்டால் உங்களுக்கு வந்து ஸ்கூல் வைக்க சனிக்கிழமை வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றபடி இந்த அரசு விட்டுருக்கிறதுல சனிக்கிழமை லீவுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது குவார்டர்லி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18 முதல் 26 வரை சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் பருவத் தேர்வுன்னுவாங்க. இரண்டாம் பருவத் தேர்வு அது பார்த்தோம்னா டிசம்பர் 15லேருந்து 23 வரை. அதுக்கப்புறம் லாஸ்ட் எக்ஸாம், அதாவது ஃபைனல் எக்ஸாம் தான் மூன்றாம் பருவத் தேர்வு ஏப்ரல் 10 முதல் 24 வரை. இதில் லீவுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 27 அக்டோபர் 5 வரை ஃபஸ்ட்டு பருவத் தேர்வுக்கு லீவும், அடுத்த பருவத் தேர்வு இரண்டாம் பருவத் தேர்வுக்கு டிசம்பர் 24லேருந்து ஜனவரி 4 வரை 12 நாட்களும், கடைசியாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏப்ரல் 25லேருந்து மே 31 வரை மொத்தம் 37 நாட்கள் விடுமுறை நாட்களும் கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆனுவல் பிளானர் பார்த்து. நன்றி.